இதைத்தான் எல்லா குரு பரம்பரைக்குரியவரும் உணர்த்தியிருக்கிறார். நீங்கள் அதுக்கெல்லாம் தனி நூல் படிக்கணும். திருவாவூரை ஆதீனத்தினுடைய பண்டார சாத்திரம் எடுத்து படிங்க, தருமபுர ஆதீன பண்டார சாத்திரம் எடுத்து படிங்க. இப்படி ஒவ்வொரு குரு முதல்வர்கள் இருப்பாங்க இல்லையா? பேரூர் மடம்னா அதுக்கு ஒரு குரு முதல்வர் இருக்கிறார், சாந்தலிங்க சுவாமிகள். அவருடைய நூல் இருக்குது, எடுத்து படித்து பாருங்கள். சிரவை ஆதீனம் அந்த குரு முதல்வர் இருப்பார், அவருடைய நூல் எடுத்து படிங்க. இப்படி எங்கெல்லாம் குரு மூர்த்தம் இருக்கிறதோ அவங்க கொடுத்த நூலெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா குரு இல்லாமல் இறைவனை அறிய முடியாது. ஏன்? அந்த சிவமே அந்த குருவாக வந்து மானிட சட்டை தாங்கி வந்து நின்று உணர்த்தும். இதை எல்லாரும் பாடியிருக்கிறாங்க, வேறுபாடு இல்லாமல் பாடியிருக்கிறாங்க. அதுதான் திருவாசகத்தில் நானார் என் உள்ளமார் ஞானங்களால் என்னை ஆரறிவார், வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேல். அவன் எப்படி வந்து ஆண்டான்? தானே வந்து, இல்லைங்களா? எப்படி வந்தார்? சிவன் என யானும் தேரினன் காண்க. அவர் எப்படி வந்தார்? அருவாய் மறைவையில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட, இல்லைங்களா? அவர் கருவாய் உலகனுக்கு அப்புறமாய் இப்புறத்தே மறுவார் மலர்குழல் மாதினொடும் வந்தருளி. அவரும் அவரு அம்மா ரெண்டு பேருமா வந்தாங்களாம். அருவாய் மறைவையில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட திருவான தேவர்க்கே சென்றுதாய் கொத்தும்பி. திருவாசகத்துக்குள்ள மட்டும் பார்த்தீங்கன்னா தெரியும், எத்துணை இடத்துல வந்து வந்து வந்துன்னு இருக்கும். நீங்கள் வந்துங்கிற சொல்ல மட்டும் திருவாசலை தேடுங்க, எத்தனை இடத்துல இருக்குன்னு. வந்துன்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? உள்ளுக்குள்ள அருவாய் இருந்தவன் காணும் வண்ணமாக வந்துன்னு அர்த்தம். தானே வந்து தானே வந்துன்னு பல இடம் உண்டு. அப்படின்னு என்ன அர்த்தம்? என் நெஞ்சு கூட்டுக்குள்ளே இருந்த சிவம் இப்போது மனித சட்டை தாங்கி வந்து குருவடிவாக வந்துன்னு அர்த்தம். இதுதான் திருவாசகம் உணர்த்துகிற உண்மை. திருவாசகம் படிக்கிறவங்களே குரு வேண்டான்னு சொல்கிற ஆள் இருக்கிறாங்க. என்னத்தை சொல்கிறது? நன்றி வணக்கம் சொல்லுவாங்கங்களா, படிக்கிறது ஒன்று இடிக்கிறது ஒன்றுன்னு. அதெல்லாம் அந்த கேஸ் தான். படிக்கிறது எது இடிக்கிறது எது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். நமக்கு அப்படி இல்லை. அருவரத்தொருவன் அவனியில் வந்து குருவரனாகி அருளிய பெருமை. அது குருவடிவாகி வந்து குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடாவகைதான் மகிழ்ந்தென கருளி. அவை என்னுடைய வாக்கு. அதேதான் அருணகிரிநாதர், உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
எந்த ஞானியும் இப்படி மாற்றி சொல்லவே இல்லை. நீங்கள் அதை ஞானத்தை பெறாதவங்க வேணால் என்ன வேணால் மாற்றி மாற்றி சொல்லியிருக்கலாம். ஞானத்தை பெற்ற அத்துணை பேரும் சொன்ன ஒரே விடயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்தந்த தெய்வம் அவரவர் பக்குவத்துக்கேற்ப மனித சட்டை தாங்கி வந்து உணர்த்தும். நீங்கள் எந்த தெய்வத்தை கும்பிட்றீங்களோ தெய்வம் வந்து உங்களுக்கு சட்டை தாங்கி வந்து உணர்த்தணும். ஏன்? உயிர் அறிவிக்கத்தான் அறியும், தானாக அறிகிற பக்குவம் எந்த உயிருக்கும் கிடையாது. திருஞான சம்பந்தர் முதலான அருளாளர்களுக்கே இல்லைன்னா நானே அறிந்து கொண்டேன் அப்படின்னு யாராவது சொன்னால் என்னத்தை சொல்லலாம்? நன்றி வணக்கம் ஐயா, நானே அறிந்து கொண்டேன்னு சொல்லிட்டாரு, திருவடி வணங்கிட்டு போயிட்டு வரட்டுங்களா சுவாமி, நன்றிங்க சுவாமி. அறிவித்தால் தான் ஐயா உயிர் அறியும், அது நானாக இருந்தாலும் அதுதான் அப்படின்னு சொன்னால் அவர் சரி. இல்லை இல்லை இதெல்லாம் நானே அறிந்து கொண்டேன், யார்? சிவபெருமான் சொல்ல அறிந்து கொண்டு சொன்னால் கூட பரவாயில்ல, நானே அறிந்தேன் அப்படின்னாங்க. நான் ரொம்ப நன்றி வணக்கம். நமக்கு அந்த உபதேசம் வேண்டாம். சிவபெருமான் சொல்ல கேட்டு சொல்கிறேன்னு சொல்கிற ஆள் இருந்தால் பரவாயில்ல, இல்லை நானே அறிந்தேன்னு சொன்னவராக இருந்தாங்கன்னா ரொம்ப நன்றிங்க ஐயா, உங்களை பார்த்தது மகிழ்ச்சி, எனக்கு கொஞ்சம் உங்களோடு தொடர்ந்து வர முடியல, வரட்டுங்களா அப்படின்னு வந்தால் இவ்வளோதான் நமக்கான பக்குவம் அதுதான். எனவே இந்த ரெண்டாம் கூறில் என்ன சொல்லிட்டாரு? இதுவாறும் உள் நின்றவன் எவனோ அவனே முன்னின்று உணர்த்துவான் அப்படிங்கிறத சொல்லிட்டார். அப்போ முதல் செய்தி என்ன? நீங்கள் தவம் செய்துட்டு இருந்தீங்கன்னா குரு வருவார். அந்த குரு யாரு? உங்கள்கிட்ட நெஞ்சுக்குள்ள இருக்கிறவன் தான் ஏன் வருவார். ரெண்டாவது செய்தி முடிஞ்சிச்சு. நீ மூணாவது வந்துட்டாருங்க. இப்போ என்னங்க சொல்லுவார்? வந்தாச்சு, குரு வந்துட்டார், என்ன சொல்லுவார்? அதான் பக்கத்தில் உட்காந்து காதில் என்னமோ சொன்னாரே, என்ன சொன்னார்? ஆர்ட்டின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார். ஆமாய்யா, ஆர்ட்டின்னு சொல்லக்கூடாது தான். ஆனால் அந்த மந்திரத்தினுடைய கருப்பொருள் என்ன? கருப்பொருள் என்ன தெரியுமா? இதுகாரும் நீ இருந்து வளர்ந்த இடத்துல இறைவனை மறந்துட்டப்பா, இனிமேல் அப்படி இருக்காத, இறைவனை நினச்சிக்கிட்டு வாழ். இதுவரைக்கும் இருந்து மறந்து வாழ்ந்துட்ட, இனிமேலாவது மறந்துட்டேன் மறந்துட்டேன்னு சொல்லாம அவனை நினைந்து நினைந்து வாழ்ந்து கொண்டு வா என்று குருநாதர் சொன்னார். அப்ப என்ன சொன்னார்? மந்திர உபதேசம் என்ன? ஐயா நம சிவாயன்னு சொன்னார். சிவாய நமன்னு சொன்னா அந்த எழுத்துல ஒரு பொருள் இருக்கிறது. என்ன பொருள் பாருங்க. இனி இவ் ஆன்மாக்கள் ஐ உணர்வுகளான் மயங்கி தம்மை உணரா என்றது. தாமே அறியும் ஆற்றல் இன்றி பிறரால் உணர்த்த உணரும் தன்மையுடைய உயிர்கள் ஐம்பொறிகளால் மயங்கி தம் உண்மை நிலையை உணரா.
யாராக இருப்பினும் கருவி வயப்பட்டு நான் பார்த்தேன் நான் கேட்டேன்னு சொன்னால் அது பிழை. ஏன்? கருவிகள் உண்மை அறிவை தராது. எனவே தம்மை உணராது இருக்கிறான்னு அர்த்தம். அதனால தான் சொன்னார். ஏன்? அந்த கருவிகள் அந்த ஆற்றல் உடையன அல்ல. அதுக்கு விளக்க சொல்ல பாருங்க. அவைதான் பளிங்கில் இட்ட வண்ணம் போல் காற்றிட்டை காற்றி நிற்றலா. பளிங்கில் போய் ஏதாவது வண்ணம் தீட்டினீங்கன்னா பளிங்கு என்ன பண்ணும்னா அந்த தீட்டிய வண்ணத்தை தன் வண்ணமாக காட்டும். ரொம்ப புரியும் மாதிரி சொன்னு வச்சுக்கலேன். ஒரு படிக மணி ஒரு சின்ன சின்னதாக ஒரு 10 எடுத்துக்கொள்ளுங்க. மாணிக்க மணி, அப்புறம் கோமேதகம், புஷ்பராகம், அப்படி வெவ்வேறு, அதான் நவமணி சொல்கிறோமே ஒவ்வொன்று. இந்த மணிகளை எடுத்துக்கொண்டு ஒன்றுக்குள்ளே ஒன்று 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 போட்டு வச்சுருங்க. நீங்கள் போட்ட அந்த படிக மணி என்ன ஆகும்னா மாணிக்கத்துக்குள்ளே உளுந்து மாணிக்கம் போலவே இருக்கும். ஏன்? அந்த வண்ணத்தை அது பெற்று நிற்கும். நீங்கள் தனியாக எடுத்து பார்க்காத வரைக்கும் அது சிவப்பாகவே இருக்கும். அது மாதிரி எந்தெந்த படிக மணியை அந்தந்த இடத்துல போட்டிங்கன்னா அந்தந்த வண்ணத்தை பெற்று அது நிற்கும். ஆனால் உண்மை வண்ணம் அதுக்கு என்ன? பளிங்கின் வண்ணம் தான் அதுக்கு வண்ணம். ஆனால் அது என்ன பண்ணும்? எதனோடு கூடியதோ அந்த வண்ணத்தை காட்டுச்சு பார்த்தீங்களா? அது மாதிரி அதான் பளிங்கில் இட்ட வண்ணம் போல் காட்டிற்றை காற்றி நிற்றலான்னார். உரை பாருங்க. பளிங்கில் பதிந்த பல வகை நிறங்கள் பளிங்கின் ஒளியை கீழ்ப்படுத்தி தத்தம் நிறங்களையே காட்டி நிற்கும். அதுபோல ஆன்மாவின் கருவிகளாய் ஐம்பொறிகள் ஆன்ம இயல்பை கீழ்ப்படுத்தி, நான் யார் என்ற என் உணர்வை கீழ்ப்படுத்தி அவை தத்தம் புலன்களின் நுகர்வையே காட்டி நிற்பன. ஆதலால் ஆன்மா ஐம்பொறிகளின் புலன் உணர்வுகளால் மயங்கி தம்மை உணராது என்றது. எனவே இந்த உயிர் என்ன பண்ணுது? தன்னை உணராது இருக்கு. அதனால தான் உணர்த்துவதுக்கு வர வேண்டியது இருக்கு. அதான் சொல்றார் பாருங்க. பன்னிறம் காட்டும் படிகம் போல் இந்திரியம் தன்னிறமே காட்டும் தகை நினைந்து பன்னிறத்து பொய் புலனை வேறு உணர்ந்து பொய் பொய்யா மெய்கண்டான் மெய்ப்பொருள்கட்கு தெய்வமாம் வேறு. தெய்வம் அப்படின்னா உடைமை அல்லது அடிமைன்னு பேர் தெய்வம் அப்படின்னு. பன்னிறம் காட்டும் படிகம் போல், அப்படி உரை பாருங்க. பன்னிறம் காட்டும் படிகம் போல் தன்னை சார்ந்த பல நிறங்களையும் தன்மையே தன்னிடத்து காட்டி நிற்கின்ற படிகத்தை போல. கண்ணு காது மூக்கு வா என்ற 5 கருவி, ஒன்னொன்று ஒவ்வொரு வண்ணம். அதனோடு கூடிய உயிர் என்ன பண்ணுது? கண்ணே நான் என்று, காதே நான் என்று, மூக்கே நான் என்று மயங்கி நிற்கிது. உண்மையில் கண்ணும் மூக்கும் இது ஆன்மா, அது வேறு இது வேறு. அதான் சொல்றார், தன்மையே காட்டி நிற்கிற படிகம் போல. இந்திரியம் தன் நிறமே காட்டும், தன்னை சார்ந்த ஐம்பொறிகளின் இயல்பையே தன் இயல்பாக காட்டுகின்ற தகை நினைந்து சார்ந்ததின் வண்ணம் ஆகிய தன் ஆன்மா இயல்பை முன்னர் சிந்தித்து உணர்ந்து பன்னிறத்து பொய்ப்புலனை பலவிதமான நிறங்கள் படிக நிறத்துக்கு வேறாதல் போல, படிகத்தின் நிறம் வேறு பல் நிறம் வேறு என வேறாதல் போல பல வகை இயல்புகளை உடைய பொய்த்தன்மையான ஐம்பொறிகளை வேறு உணர்ந்து, எனவே தன்னின் வேறானவை என்று அறிவித்து. அப்போ அதை அறியணும், நான் வேறு என் உடம்பு வேறு என்று முத அறியணும். நீங்கள் நான் வேறு என் உடம்பு வேறு என்று அறியாத போது உங்களை காண முடியாது. ஆனால் வேறு என்று அறிந்து பொய் பொய்யா அவற்றின் பொது இயல்பு நீங்கி போக வேறு மெய்ப்பொருள்கட்கு அசத்தான பொறிகளுக்கு வேறான சிவமாகிய மெய்ப்பொருளுக்கு மெய்கண்டான் தெய்வம் ஆம். தன் உண்மை இயல்பனை உணர்ந்தவன் அடிமையாவான். உண்மை உணராத வரைக்கும் அவர் எங்கே இருக்கிறார்னு கேட்போம். உண்மை உணர்ந்துட்டா நான் அவருடைய அடியேன். சுந்தரர் அப்படித்தான் நின்னார். ஆரியானி ஆருக்கு அடிமை, பித்தனோ மறையோன் அப்படின்னாரு. சண்டை போட்டார், திட்டுனாரு, எல்லாம் பண்ணார். வந்தது அவன் தான் சொன்ன அடியேன் அடியேன் அடியேன். அந்த லட்சணம் தான் நம்ம லட்சணம். சுந்தரர் தான் நாமளும் அவர் மாதிரி மறுத்து மறுத்து தான் பேசிகிட்டு இருக்கிறோம். அவர் சொல்லி சொல்லி கொடுக்க, டேய் நீ என் ஆளியா, நீ என் ஆளியா? ஓ நான்லாம் உன் ஆள் இல்லை, தெரியல, நான் யார் தெரியுமா, ராஜா வீட்டு பையன், நான் எப்படி உனக்கு அடிமையாக முடியும் அப்படின்னு மறுத்து பேசிக்கிட்டே இருக்கிறோம். அவருக்கு வழக்கு மன்றத்தில் கொண்டு போய் காட்டினார். நம்மளை எந்த வழக்கு மன்றத்தில் கொண்டு நிறுத்துறதுன்னு தெரியல, இல்லைங்களா? ஏன் ஒத்துக்கலைன்னா கடைசியில் கோர்ட்டுக்கு தான் கொண்டு போய் நிறுத்தி ஆகணும். ஒத்துட்டுனா கோர்ட்டுக்கு போகிற வேலை மிச்சம். நாம் இல்லையா, நான் உன் அடிமைதான்யா அப்படின்னு உணர்ந்துட்டோம்னா அதை அப்போ அவன் தான் உணர்த்தி ஆகணும். அதை உணர்த்தினா தான் நம்ம உணர முடியும் என்பதை தான் இந்த மூன்றாவது மேற்கோள் காட்டியிருக்கிறது. சரி, இனி நாலாவது எது? இனி உணர்த்திட்டார்லவா, அஞ்சினுடைய வண்ணம் ஆன்மா பெற்று கண்ணே நான் என்றும் காதே நான் என்றும் மூக்கே நான் என்றும் மயங்கி நிற்கிது. உண்மையில் கண் காது மூக்கு போன்றவை கருவி, அவற்றின் வழியாக வருகிற அறிவு பொய்யறிவு. ஏன்? நிலைத்த அறிவு கிடையாது. அப்போ ஞான சிவத்தினால் வருகிற ஞானம்தான் மெய்ஞானம். கருவி வழியாக வருகிற அறிவு பொய்யறிவு. ஏன்? மாற்றத்துக்குரிய அறிவு. எனவே ஐந்து பொறி வழியாக காணுகிற அறிவு பொய். அதனால தான் கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது பொய் அப்படின்னாங்க. ஐந்து பேர் அறிவு, இந்த அஞ்சு வழியாக பெறுகிற அறிவும் நிலை மாற்றத்துக்கு உட்பட்ட அறிவு. சிவத்தினால் உணர்கிற அறிவு தான் மெய்யறிவு. அதுதான் மெய்ஞானம், அதுதான் நிலையான ஞானம்.
அதனால தான் மணிவாச பொய்யா என எல்லாம் போயகல வந்து அருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. அவர் வந்தார், என்னையா சொன்னார்? எங்கிட்ட இருக்கிற பொய்யெல்லாம் ஓட்டி விட்டுட்டார், என்ன என்ன ஆக்கிட்டார்? பொய்கட்டு மெய்யானார். எனவே இனிமேல் நான் என்ன பண்ண மாட்டேன், மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாரேன். நமக்கு இனி இந்த வேலை வேலை இல்லைப்பா, போயிட்டு வரேன், டாட்டா எல்லாத்துக்கும் போயிட்டு வரேன்னு போயிட்டார். நீ வரமாட்டேன், இங்கெல்லாம் வரமாட்டேன்ட்டார். பொய்கட்டு மெய்யானார் வீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. என்ன பண்ணார்? கள்ள புலக்குரம்பை கட்டு அழிக்க. இது மாயாகாரியமான கள்ளத்தனம் உடையதாக இருக்கக்கூடிய உடம்பின் சார்புகளையெல்லாம் அறுத்துட்டார். ஏன்? ஆணவ மலம் அடங்கியது, இருவினை ஒப்பு நிகழ்ந்தது. எனவே என்னென்னலாம் பண்ணுமோ எல்லாம் பண்ணி முடித்து, தம்பி நீ நம்ம கூட வாப்பான்னு சாமி கூட்டிக்கிட்டார் அவர். இதான் அவருக்கு நடந்தது. நமக்கு என்னைக்கு நடக்க போகுதுன்னு தெரியல. பாருங்க, நாலாம் கூறு.